அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் போரை நிறுத்துமாறு கோரி இஸ்ரேலுக்குள்ளேயே போராட்டங்களும் தீவிரமடைந்திருக்கின்றன. அடுத்து ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேல் IDFக்கு எதிர்பாராத அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். கவுதிகள் அமெரிக்கா இடையிலான போர் நிறுத்தம் தொடர்பில் கவுதிகள் என்ன கூறியிருக்கின்றார்கள், இது சார்ந்தும் இதை அடுத்து பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்தும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் கிழக்கு ஜெருசலேமில் அமைந்திருக்கக்கூடிய UNRWA ஐநாவின் உடைய பாடசாலைகளை மூடப்படும் என்ற ஒரு அறிவிப்பை இஸ்ரேலினால் விடுக்கப்பட்டிருந்தது. இதுக்கு ஐக்கிய நாடுகள் சபையும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஏன் உலகின் பல நாடுகளும் கூட கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். ஏற்கனவே காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலையை நடத்தும் இஸ்ரேல், மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுடைய வீடுகளை தகர்த்து வரக்கூடிய இஸ்ரேல், அங்கு பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜெருசலேம் பாலஸ்தீனர்களுடைய கல்வி உரிமைகளை கூட இல்லாமல் செய்யும் வகையில் அல்லது தங்களுடைய திணிக்கப்பட்ட இஸ்ரேலிய பாடத்திட்டத்தை கட்டாயப்படுத்தி அவர்களுக்கு கற்பிக்கும் விதத்தில் சுயாதீனமாக ஜெருசலேமில் இயங்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் குழந்தைகள் கல்வி கற்கக்கூடிய UNRWA பள்ளிகளை மூடும் முடிவு எடுத்திருந்தார்கள். இது தொடர்பில் பல்வேறுபட்ட கண்டனங்கள் எழுந்திருந்தாலும் கூட இன்னும் 2 வார கால பகுதிக்குள் பாலஸ்தீன பாடசாலைகள், அதாவது கிழக்கு ஜெருசலேமில் செயற்படக்கூடிய பாடசாலைகளை மூடும் முடிவை இஸ்ரேல் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த முடிவுக்கு பாலஸ்தீன ஆணையம் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன ஆணையம் பேருக்கு ஒரு பாலஸ்தீன அரசு ஆணையம் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. எந்த விதமான ஒரு சண்டையோ அல்லது வேறு விடயங்களையோ கையாளக்கூடிய எந்த விதமான திறனும் கிடையாது என்பதுதான் அங்கு ஒரு நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. பேருக்கு ஒரு பாலஸ்தீன ஆணையமாக அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் இதற்கு கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த கண்டனத்தை இஸ்ரேல் கணக்கில் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. குழந்தைகளின் கல்வி உரிமையை மீறுவதான செயற்பாடுகளை உலக நாடுகள் கண்டிக்க வேண்டும் என்றும் பாலஸ்தீன ஆணையம் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே காசாவில், மேற்கு கரையில், கிழக்கு ஜெருசலேம் என்று பாலஸ்தீனர்கள் மீதான இனப்படுகொலையை இஸ்ரேல் தொடர்ச்சியாக செய்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய விமானப்படை தெற்கு லெபனானில் மிகப்பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலை இன்றைய நாளில் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளை தாம் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் கூறப்பட்டாலும் இந்த தாக்குதலில் சிவிலியன் உட்கட்டமைப்புகள் அதிகளவில் சேதமடைந்திருப்பதாக லெபனான் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
குறிப்பாக இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான போர் நிறுத்தம் செய்யப்பட்ட பின்னர் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலின் மீது எந்த ஒரு தாக்குதலையும் நடத்தவில்லை. இருந்தபோதிலும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்களின் உடைய அச்சம் காரணமாக அல்லது ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் ஒரு தாக்குதலில் ஒருங்கிணைந்து விடக்கூடாது என்பதற்காக தொடர்ச்சியாக கொடூரமான வான்வழி தாக்குதலை லெபனானுக்குள் ஹிஸ்புல்லா நிலைகளை குறிவைத்து நடத்தி வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஹிஸ்புல்லா நிலைகள் என்பதற்கப்பாக லெபனான் பெய்ரூட் என்று சொல்லக்கூடிய சிவிலியன் கட்டமைப்புகளும் இங்கே மிகப்பெரிய சேதத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் அங்கே கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் IDF இராணுவத்தினர் ரஃபா பகுதியில் ஒரு ஹமாஸ் இயக்கத்தினுடைய கைவிடப்பட்ட சுரங்கம் என நினைத்து ஹமாஸ் இயக்கத்தினர் உள்ளே இருந்த ஒரு சுரங்கத்துக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். அங்கே உள்ளே தயாராக இருந்த அல்கசாம் போராளிகள் நடத்திய தாக்குதலில் 4 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 3 பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல கான்ஜுனிஸுக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதியிலும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய வாகன தொடரணியை இலக்கு வைத்து ஹமாஸ் நடத்திய கண்ணி வெடி தாக்குதலில் 3 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது 48 மணி நேரத்தில் ஹமாஸ் இயக்கம் நடத்திய தாக்குதலில் காசாவில் 7 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 6 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களில் 2 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. எனவே ஹமாஸினுடைய சுரங்க கட்டமைப்புகளை, அண்டர் கிரவுண்ட் வசதிகளை முழுமையாக தாம் ஒழித்து விட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட அரைவாசிக்கு மேற்பட்ட சுரங்கப்பாதைகள் அப்படியே இருப்பதாகவே பலரும் கருதுகின்றார்கள். இந்த நிலையில்தான் ஹமாஸினால் கைவிடத்ததாக கருதப்பட்டு இஸ்ரேல் உள்ளே நுழைந்த சுரங்கத்துக்குள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் இஸ்ரேல் இராணுவம் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் தற்போது முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து செங்கடலில் கவுதிகள் தங்கள் மீது தாக்குதலை நடத்தப்போவதில்லை, அதனால் கவுதிகள் மீதும் தான் தாக்குதலை நடத்தப்போவதில்லை என டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். இதற்கு கவுதிகள் என்ன கூறப்போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது சரிதானா என்றும் ஒரு கேள்வி எழுந்தது. ஏனெனில் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு குழப்பகரமான மனிதர், நேற்றொன்றும் இன்றொன்றும் பேசக்கூடிய, முன்னுக்கு பின் முரணான பேசக்கூடிய ஒருவர். எனவே இவர் இன்று இரவு வர சொல்கின்றார், நாளை ஏமனுக்குள் தாக்குதலை அமெரிக்கா நடத்துமா என்றெல்லாம் கேள்விகள் இருந்தன. இந்த நிலையில் கவுதி படைகளும் இன்று ஒரு அறிவிப்பை கவுதிகளின் உடைய ஊடக தலைவர் வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்கா கவுதிகள் இடையே ஒரு உடன்பாடு எட்டிருப்பதை அவரும் தெரிவித்திருக்கின்றார். இனி செங்கடலில் நாங்கள் கப்பல்களை தாக்குவதில்லை, சர்வதேச கடல்வழி வர்த்தகத்திற்கு எந்த சேதத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. ஆனால் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் இனப்படுகொலை நிறுத்தும் வரை இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடரும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அது ஏவுகணை தாக்குதலாக இருக்கலாம், ட்ரோன் தாக்குதலாக இருக்கலாம், எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நாங்கள் நிறுத்தப் போவதில்லை. ஓமான் மத்தியஸ்தர் ஊடாக அமெரிக்கா தங்கள் மீது பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது இஸ்ரேல் மீது கவுதிகள் நடத்தும் தாக்குதலையும் நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த போதிலும் அதை கவுதிகள் மறுத்துவிட்டார்கள். ஏனெனில் இஸ்ரேலுக்கும் கவுதிகளுக்கும் தான் பிரச்சனை, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் தான் பிரச்சனை. பாலஸ்தீன மக்களை இவர்கள் உணவு மருந்தை தடை செய்வதும் கொன்றொழிப்பதும் இனப்படுகொலை செய்வதும் என்ற ஒரு மனிதாபிமானமற்ற செயற்பாடுகளுக்காக இவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காகத்தான் கவுதிகள் இந்த களத்துக்கு வந்தார்கள். உண்மையில் கவுதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் இந்த பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலையில் எங்கள் சகோதரர்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நீ இவ்வாறு கொன்று குவிப்பதா, உணவில்லாமல் குடிநீர் இல்லாமல் மருந்தில்லாமல் குண்டு வீச்சுக்களில் கொன்று குவிப்பதா என்ற கேள்வியுடன் என் சகோதரனை நீ தாக்கினால் உன்னை தாக்குவேன் என்ற ஒரு ஒற்றை கொள்கையுடன் வந்தவர்கள்தான் கவுதிகள். இதில் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக நடுவில் புகுந்து கொண்டவர்கள் அமெரிக்கர்கள். உண்மையில் அமெரிக்கர்களும் கவுதிகளும் மோதிய மோதல் காரணமாக கவுதிப்படைக்கு ஏற்பட்ட இழப்புகளை விட அமெரிக்கா மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து விட்டார்கள். பில்லியன் கணக்கான டாலர்கள், பில்லியன் என்று கூட சொல்லவில்லை, ட்ரில்லியன் கணக்கான டாலர்கள் செலவு செய்யப்பட்டுவிட்டன. அமெரிக்காவுடைய மிகப்பெரிய சொத்து என்று சொல்லக்கூடிய இராணுவ சொத்து விமானந்தாங்கி கப்பல் கைவிடப்படும் நிலையை எட்டியிருக்கின்றது. அந்த கப்பலிலிருந்து 3 விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன, கட்டளை மையங்கள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. எனவே விமானந்தாங்கி கப்பலை முழு வீச்சில் பயன்படுத்தி கூட கவுதிகளை பெரிதாக எதுவும் செய்ய முடியவில்லை. இதனால் அமெரிக்கா கவுதிகளிடம் அடிபணிந்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே ஓமனில் மத்தியஸ்தம் வகித்து அமெரிக்கா தாக்குதலை நிறுத்தப் போகின்றோம், செங்கடலில் நாங்கள் கவுதிகள் மீது இனி தாக்குதலை நடத்தப் போவதில்லை என்ற ஒரு விடயத்தை முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். இது கவுதிப்படை இந்த பிராந்தியத்தில் எவ்வளவு வல்லமை மிக்கவர்களாக சக்தி மிக்கவர்களாக மாறிவிட்டார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்க முடிய இருக்கின்றது. எந்த ஒரு நாடுகளினுடைய உதவியினால் ஈரான் அவர்களுக்கு ஆயுத உதவிகளை செய்தாலும் கூட நேரடியாக அவர்களுடைய போராளிகள் மட்டுமே அங்கு அவர்களுடைய ஏமன் மக்களினுடைய ஆதரவை மட்டும் கொண்டு அமெரிக்க வல்லரசையே அவர்கள் அடிபணிய செய்திருக்கின்றார்கள், அமெரிக்காவை பின்வாங்கி செல்ல வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். அமெரிக்க ஊடகங்கள் கூட கவுதிகளிடம் மீதான தாக்குதலை அமெரிக்கா நடத்தியதை அமெரிக்கா அடிபணிந்து விட்டது என்பதை சொல்லியும் சொல்லாமல் கவுதிகள் தாக்குதலை நிறுத்துவதைப் போலவும் செங்கடலில் நீ அமெரிக்க கப்பல்களை தாக்க மாட்டார்கள் என்பதைப் போலவும் அமெரிக்காவை நிறுத்திவிட்டார்கள் என்பதைப் போலவும் கவுதிகளுக்கு அடிபணிந்து அமெரிக்கா இந்த தாக்குதலை கவுதிகளை வெல்ல முடியாமல் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்பதை சொல்ல முடியாமல் படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை ஊடக செய்திகளை பார்க்கின்ற பொழுது பல விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் நெதன்யாகுவுக்கு நெருக்கமான ஒரு பாதுகாப்புத்துறை அதிகாரியை நேற்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் நேர்காணல் செய்கின்றார்கள். அதில் கவுதிப்படை மீதான தாக்குதலை அமெரிக்கா நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றார்கள் என்ற கேள்விகளுக்கு அவர் நிச்சயமாக இது இஸ்ரேலுக்கு சார்பில்லாமல் அல்லது இஸ்ரேலை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த பேச்சுவார்த்தையை சேர்த்து கொள்ளாமல் நேரடியாக மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தரூடாக அமெரிக்காவும் கவுதிகளும் பேசியோர் உடன்படிக்கைக்கு வந்திருக்கின்றார்கள் என்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலினுடைய கான்ஸ் பாதுகாப்பு அமைச்சர் இன்று செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவின் துணை இல்லாவிட்டாலும் கூட நாங்கள் கவுதி படையை எதிர்கொள்வோம், கவுதிகள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்துவோம், ஹமாஸ் ஹிஸ்புல்லா மீது நடத்தியதைப் போல அவர்கள் மீது நடத்துவோம் என்றெல்லாம் புலம்பி தள்ளி இருக்கின்றார். என்னுடைய கருத்து, கவுதிகளினுடைய விடயத்தில் அமெரிக்கா இஸ்ரேலை கைவிட்டிருக்கின்றார்கள் அல்லது இஸ்ரேலுக்காக சென்று நாங்கள் எதற்காக எங்களுடைய போர்க்கப்பல்களை இழக்க வேண்டும், இவ்வளவு பில்லியன் டாலர்களை இழக்க வேண்டும், எங்களுடைய போர் வீரர்களை இழக்க வேண்டும் என்ற எண்ணம் அமெரிக்கர்கள் மத்தியிலேயே மேலோங்கி இருக்கின்றது. இந்த படுகொலை கொலைகார இஸ்ரேலுக்காக சென்று அமெரிக்காவும் இவ்வளவு இழப்புகளை சந்திப்பதா என அவர்கள் உள்ளே நினைத்திருக்கலாம். மற்ற முறைகளில் ஏற்கனவே கவுதி படையுடனான மோதலில் பல அமெரிக்காவினுடைய முன்னாள் இராணுவ அதிகாரிகள் கவுதிகளுடைய தாக்குதல் முறை, அவர்களுடைய ஸ்டைல், கவுதிகளுடைய பாணி என்பவற்றை கவனத்தில் எடுத்து இந்த பிராந்தியத்தில் கவுதிகளை வெற்றி பெறுவது கடினம் என தெரிவித்திருந்தார்கள். அமெரிக்காவினுடைய விமான தாக்குதலிலிருந்து அவர்கள் விரைவாக மீண்டு வந்து விடுவார்கள். ஏனெனில் அவர்களுடைய பெரும்பாலான கட்டமைப்புகள் எல்லாம் மலைகளுக்கடியில் பாதுகாப்பாக குடையப்பட்டிருக்கின்றது என்பதை தெரிவித்திருந்தார்கள். மூன்றாவது, அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பலை கவுதிகள் ஒரு கட்டத்தில் இந்த செங்கடலில் மூழ்கடிப்பார்கள் என்பதை அமெரிக்காவினுடைய பென்டகனினுடைய இராணுவ அதிகாரிகளை பலர் தெரிவித்திருந்தார்கள். இவை எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது அதற்கேற்ற ஒரு விடயங்கள் கனிந்து வந்திருக்கின்றன. ஏனெனில் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல் மயிரிழையில் தான் தப்பி இருந்தது இறுதி தாக்குதல்களில். இந்த சூழ்நிலையில் தான் கவுதிகள் இடையே அமெரிக்கா இடையே ஏற்பட்ட ஒரு உடன்படிக்கை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சருடைய கருத்துக்கள், ஏனையவர்களுடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இவற்றை நாங்கள் திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கவுதி படையின் உடைய அறிவிப்பும் தெளிவாகத்தான் இருக்கின்றது. அமெரிக்காவுடன் போர் நிறுத்தம், சர்வதேச கடல் வழியாக செல்லும் கப்பல்களை தாக்குவதில்லை, ஆனால் இஸ்ரேல் மீதான நேரடி தாக்குதல்களை நாங்கள் நிறுத்தப் போவதில்லை என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
இனி அமெரிக்கா நடுவில் கலந்துவிட இஸ்ரேலும் ஹவுதிகளும் நேருக்கு நேர் மோதப் போகின்றார்கள். அது எவ்வாறான சூழ்நிலைகளை ஏற்படுத்தப் போகின்றது? அடுத்து வரும் நாட்களில் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்பட்டால் நிச்சயமாக ஹவுதிகளின் தாக்குதலையும் இஸ்ரேலை நோக்கி எதிர்பார்க்கலாம் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஹவுதிகள் விடயத்தில் இஸ்ரேலை அமெரிக்கா கைவிட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போதுள்ள நிலவரமாக இருக்கின்றது. ஹவுதிகள் விடயத்தில் மட்டுமல்ல, மத்திய கிழக்கு நாடுகள், சவுதி அரேபியா மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளுடன் ஆபிரகாம் ஒப்பந்தம் ஊடாக அனைத்து நாடுகளும் இஸ்ரேலுடன் ஒரு இயல்பான உறவு நிலைக்கு வர வேண்டும். ஏனெனில் பல நாடுகள் இஸ்ரேலை ஏற்றுக்கொள்ளவில்லை. பல நாடுகளுக்கு இஸ்ரேலுடன் எந்த விதமான உறவும் கிடையாது. எனவே மத்திய கிழக்கில் அங்கிருக்கக்கூடிய பெரிய நாடுகளுடன் இஸ்ரேலை நண்பராக்குவதன் மூலம் மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஆபத்துக்களை குறைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை அமெரிக்கா செய்து வருகின்றார்கள். இவ்வளவு யுத்தம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுதும் சவுதி அரேபியா பல்வேறுபட்ட நாடுகளுக்கு அமெரிக்கா அழைப்பு விடுத்து நீங்கள் இஸ்ரேலுடன் இயல்பான உறவுகளை வைத்துக் கொள்ளுங்கள், ஆபிரகாம் ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள் என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். ஆனால் சவுதி அரேபியாவுக்கு இன்னும் சில நாட்களில் டொனால்ட் ட்ரம்ப் செல்ல இருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக வந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுடன் ஆபிரகாம் ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தி இயல்பான உறவுகளை கொண்டு வருமாறு எங்களை அழுத்தம் கொடுத்தாலும் கூட எங்களுடைய ஒரே முடிவு காசாவில் போர் நடத்தப்பட வேண்டும், பாலஸ்தீன தனித்தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், அமைக்கப்பட வேண்டும். இந்த இரண்டும் நடக்காவிட்டால் ஒருபோதும் நாங்கள் இஸ்ரேலுடன் இயல்புகளை உருவாக்கிக் கொள்வதில்லை என்பதை சவுதி அரேபியாவும் தற்போது திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார்கள். இதன் பின்னணியில் இன்று வெள்ளை மாளிகையினுடைய ஒரு அதிகாரி, வெளிவிவகாரத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, மார்க்கோ ரூபியோவுக்கு மிக நெருக்கமான ஒருவர் குறிப்பிடுகின்றார், இஸ்ரேல் தனது போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இஸ்ரேலின் தலையீடு இல்லாமலே சவுதி அரேபியா ஏனைய மத்திய கிழக்கு நாடுகளுடன் ஒரு ஒப்பந்தத்தை தொடரலாம் என தற்போது டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. பெயர் கூறப்படாத அதிகாரி கூறுகின்றார், காசாவில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் குடும்பத்தினர் ட்ரம்பை சந்தித்த பின்னர் அவர் நெதன்யாகுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் மிகவும் விரக்தியடைந்திருப்பதாகவும், குறிப்பாக இஸ்ரேல் தொடர்பான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாடு தொடர்ச்சியான ஏமாற்றம் காரணமாக அடுத்து வரும் சில நாட்களில் பாரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஆரம்பத்தில் இருந்த ஒரு ஆதரவு நிலை தற்போது அமெரிக்காவிடம் இல்லை. உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிராக மாறியிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக 95% நாடுகள் எதிர்ப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சென்றால் நாங்களும் இஸ்ரேலுடன் சேர்ந்து தனிமைப்படுத்தப்பட்டு விடுவோமோ என்ற அச்சம் அமெரிக்காவுக்கும் தற்போது எழுந்திருக்கின்றது. எனவேதான் இஸ்ரேலுடன் உறவுகளை நீங்கள் இயல்பாக்கி விட்டாலும் இயல்பாக்காது விட்டாலும் மத்திய கிழக்கு நாடுகளுடனான தன்னுடைய உறவை, தன்னுடைய வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அமெரிக்காவும் மத்திய கிழக்கு நாடுகளும் ஒரு ஒப்பந்தம் கச்சாத்திடப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது.
அடுத்து இந்தியா பாகிஸ்தானிடையே மீண்டும் தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பாகிஸ்தானுடைய லாகூர், கராச்சி போன்ற பகுதிகளில் இந்தியா ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகள் முதல் கட்டமாக வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இந்தியா இஸ்ரேல் தயாரிப்பு கெரோப் ட்ரோன்களை மூலம், அதாவது இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்டு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட ஹெரோப் என்று சொல்லக்கூடிய ட்ரோன்கள் மூலம் ஆளில்லா விமானங்களை ஏவி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் பாகிஸ்தான் லாகூர் விமானப்படை தளத்திற்கு அருகாமையில் சில ட்ரோன்கள் விழுந்து வெடித்திருக்கின்றன. பல ட்ரோன்கள் வேறு வேறு பகுதிகளில் விழுந்து வெடித்திருக்கின்றன. லாகூர், கராச்சி, பல்வேறுபட்ட காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் போன்ற பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக இந்த இடங்களிலெல்லாம் மிகப்பெரிய அளவான பதற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. 25 இந்திய ட்ரோன்களை தாம் இடைமறித்து சுட்டு வீழ்த்தியிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் அறிவித்திருப்பதுடன் இந்திய தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் இராணுவத்தினரும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இரண்டு தரப்பிலும் பொதுமக்கள் உயிரிழப்புகள் நடைபெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பாகிஸ்தானுடைய தாக்குதல்களில் 16 சிவிலியன்கள், இந்திய குடிமக்கள் கொல்லப்பட்டதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அதேபோல் இந்திய தாக்குதலிலும் 10க்கும் மேற்பட்ட பாகிஸ்தானியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை பாகிஸ்தானும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இரண்டு தரப்புமே தாங்கள் தாக்குதல் நடத்தும் போது துல்லியமாக பாகிஸ்தான் கூறுகின்றார்கள் இந்திய இராணுவ நிலைகளை தாக்கி இருக்கின்றோம் என்று. இந்தியா குறிப்பிடுகின்றார்கள் துல்லியமாக பாகிஸ்தான் இராணுவ நிலைகளை மட்டும் தாக்கி இருக்கின்றோம் என்று. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்ததைப் போல இந்தியா பாகிஸ்தான் இடையில் ஒரு முழு அளவிலான ஒரு போர் வெடித்தால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியோ அல்லது பாகிஸ்தானுடைய பிரதமரோ அரசியல்வாதிகளோ நேரடியாக போர்க்களத்துக்கு செல்லப் போவதில்லை. அவர்கள் போரினுடைய வடுக்களையும் வலிகளையும் தாங்கப் போவதில்லை. இரண்டு நாடுகளிலும் உள்ள அப்பாவி ஏழை மக்களினுடைய பிள்ளைகள், இராணுவத்தில் இருப்பவர்கள், அது பாகிஸ்தான் இராணுவமாக இருக்கலாம், இந்திய இராணுவமாக இருக்கலாம், எல்லை கட்டுப்பாடு பிரதேசங்களில் வசிக்கக்கூடிய இந்தியர்களாக இருக்கலாம், பாகிஸ்தானியர்களாக இருக்கலாம், அந்த மக்கள் தான் பாதிக்கப்பட போகின்றார்கள். அவர்களுடைய ரத்தம் தான் அங்கு பாரிய அளவில் சிந்தப் போகின்றது என்பதை நாங்கள் தெரிவித்திருந்தோம். இன்றைய சூழ்நிலையில் இரண்டு தரப்பிலுமே சேர்த்து 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அது பாகிஸ்தான் தரப்பிலும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இந்தியா தரப்பிலும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இரண்டு நாடுகளுமே துல்லியமாக இராணுவத்தை தான் தாக்கியிருக்கின்றோம். இரண்டு தரப்பிலும் கொல்லப்பட்டவர்கள் இராணுவத்தினர் என்று கூறியிருக்கின்றார்கள். இதுதான் இங்கு ஒரு மிகப்பெரிய வேதனை. எனவே தொடர்ச்சியாக பாகிஸ்தான் தங்களுடைய வான்வெளியை முற்றாக மூடியிருக்கின்றார்கள் 48 மணி நேரத்திற்கு. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்குள்ள மருத்துவமனைகள் அனைத்தும் முழுமையான தயார் நிலையில் இருக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய இந்தியாவின் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவிலான உசார் நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டு தரப்பிலும் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல்கள் ஏற்பட்ட சேதங்கள் மீண்டும் அந்த பிராந்தியங்களில் மிகப்பெரிய பதற்றத்தை தூண்டியிருக்கின்றது. இந்த பதற்றம் ஒரு முழுமையான போராக வெடித்தால் இந்தியா பாகிஸ்தான் கடந்து இந்த பிராந்தியம் முழுவதும் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கும் என்பதுதான் இங்கே கவலைக்குரிய விடயம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.